எம்மடியா பொறுமையா சாப்பிடு.
ஆ சரிப்பா. சாப்பாடு நல்லா டேஸ்டா இருக்கு, சூப்பரா போட்டிருக்காங்கப்பா.
உனக்கு பிடிச்ச கடையில தான் வாங்கிட்டு வந்தேன் சிக்கன் ரைஸை. அப்படியே நல்லா சூப்பரா போட்டு கொடுத்துருப்பான் பாரு. அதுல 3 முட்டை இருக்குது தெரியுமா? அதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் நல்லா ஊத்தி பெப்பர்லாம் நல்லா போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குடான்னு சொன்னேன். இல்லைன்னா சில இதுலலாம் அப்படியே ஒரு மாதிரி கவுச்சுனா தெரியும். அதான் நல்லா செய்ய சொல்லியிருக்கிறேன். சூப்பரா இருக்கும், நீ சாப்பிடு, நல்லா இருக்கும்.
தேங்க்ஸ்ப்பா. ஆனா என்னப்பா என்ன மட்டும் சாப்பிட சொல்லிட்டு இருக்க, நீ சாப்பிடலையா? நீ பாட்டுன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற. பரோட்டா எல்லாம் எடுத்து சாப்பிடு, சிக்கன் எல்லாம் சாப்பிடு எடுத்து.
ஏம்மா நான் கடையிலே உக்காந்து சாப்பிட்டேம்மா. உன் சாப்பாடெல்லாம் பார்சல் கட்டுறதுக்குள்ளேயே அங்கே நல்லா உக்காந்து கட்டு கட்டுன்னு கட்டிட்டு தான் வந்துருக்கிறேன். நீ சாப்பிடு இது எல்லாத்தையும்.
அதுவும் சரிதான். இருந்தாலும் என் கூட ஏன் உட்காந்து நீ கம்பெனி கொடுத்துருக்கலாம்ப்பா சாப்பிட்றதுக்கு. சரி விடு, அந்த ஒரு சிக்கன் பீஸ் எடுத்து சாப்பிடு.
அதெல்லாம் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட்டு.
இருந்தாலும் எனக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமுமே வாங்கி வந்துருக்கிட்ட, சூப்பர் பண்ணி.
சாப்பிடுமா.
சிக்கன் ரைஸை முடிச்சிட்டேன், அடுத்து பரோட்டாவை முடிச்சிடுறேன்ப்பா.
முடி முடி.
பா இந்த பரோட்டாக்கு சால்டா மட்டும் இல்லைப்பா, சில்லி சிக்கன் கூட செம்மையா இருக்குது, இன்னும் டேஸ்டா இருக்குதுப்பா. மணி இங்க இருந்திருந்தான்னு வெய்யு பா, அடிச்சு பிடிங்கி எல்லாத்தையும் தின்னுட்டு இருப்பா.
ஆமா ஆமா, அவ நல்லா சாப்பிடுவா.
எல்லா ஐட்டமும் சூப்பரா இருக்கு இன்னைக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு.
சாப்பிடுமா, பொறுமையா சாப்பிடு. அப்பா போய் தண்ணி எடுத்துட்டு வரட்டா?
ஐயோ வேணாப்பா, தண்ணி மட்டும் எடுத்துட்டு வராத. நான் ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடுறேன், அப்புறமா தண்ணி குடிக்கலாம். அண்ணா இப்போ தண்ணி குடிச்சேன்னு ஏன் வயிறு ஃபில் ஆகிடும். அப்புறம் மீதி இருக்கிற சிக்கனை யார் காலி பண்ணுறது?
அதுவும் சரிதாம்மா, சாப்பிடு.
சூப்பர்ப்பா. இல்லைண்ணா நீ ஒரு பீஸ் எடுத்துக்கல.
அப்பாக்கு வேணாம்மா, அதான் நான் கடையிலேயே சாப்பிட்டேன்னு சொன்னல, நீ சாப்பிடுமா.
ஆ சரிப்பா. சோபா வயிறு ஃபுல்லுப்பா, இதுக்கு மேலே என்னால் நவுற முடியாது. நான் ஒன்று இந்த சால்டா மட்டும்தான் வீணாயிடுச்சு, அது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நான் வீணாகுதுன்னா கவலைப்படாத, வேணும்னா சொல்லு, 4 பரோட்டா வாங்கிட்டு வரேன், அதையும் போட்டு முடிச்சு விட்டுரு.
எப்பா நீ வேற, எனக்கு வயிறு செம்ம ஃபுல்லாயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது.
சரிம்மா சரி, நீ போய் கை கழுவிக்க போ. அப்போ போய் கை கழுவிட்டு தண்ணியை குடி.
ஆ சரிப்பா.
நந்தினி அதெல்லாம் அப்பா எடுத்து வச்சுக்கிறேம்மா, நீ போ, நீ போய் கை கழுவு போ.
அட இருக்கட்டும்பா, நீ வேற சும்மா இரு. எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டு ஜம்முன்னு ஒரு தூக்கத்தை போடணும்பா.
சரிம்மா சரிம்மா, நல்லா தூங்கு வா. நீ ஃபர்ஸ்ட் வந்து கையை கழுவிட்டு தண்ணியை குடி வா.
ஆ சரிப்பா.
அம்மா நந்தினி, இப்போ எப்படி ஃபீல் பண்ற? இப்போ பரவாயில்லையா?
ஆ அதெல்லாம் சூப்பர்ப்பா, இப்போதான் சந்தோஷமா இருக்கிறேன் நான்.
தாங்கிக்க முடியாத அளவுக்கு மனசுல கவலையை வச்சு இருந்திருக்கிறல்ல நீனு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
என்னம்மா நீ, எனக்கு என் பொண்ணை பத்தி தெரியாதா? நீ இவ்வளோலாம் முதல்ல சாப்பிடவே மாட்டே. நீ என் கண்ணு முன்னாடி நீ அவ்வளோ வெட்டு வெட்டி இருக்கிற, அதுலயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உன் மனசு ஃபுல்லாக கவலை தான் நிறைஞ்சிருக்குதுன்னு. அதை சாப்பாடு சாப்பிட்டு நீ சரி பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ற. எனக்கு தெரியாத உன்னை பத்தியே. உன் அம்மா திட்டினாலே நீ அப்படிதான் இஷ்டத்துக்கு தின்னுவ. உன்னால் அதை மனசுலயே வச்சு தாங்கிக்க முடியாது. எதனா ஒண்ணு பண்ணி சரி பண்ணணும்னு நினைப்ப. அதுக்கு நீ சாப்பாடு தான் நிறைய சாப்பிடுவ. எனக்கு தெரியும். நீ சாப்பிடும் போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மனசு ஃபுல்லா கவலை இருக்குதுன்னு.
எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு, எப்போ சூப்பர் பண்ணியே.
சும்மா விளையாடாதம்மா. அப்பா சொல்றது கரெக்டா இல்லையா? நீ மனசுல கவலையோட தானே வந்த நீ அங்கிருந்து.
அங்கே திடீர்னு இருக்க பிடிக்கல, உடனே போனோம் அப்படின்னு அப்பயே நான் தெரிஞ்சுக்கினேன்.
கவலைன்னு சொல்ல முடியாதுப்பா, எனக்கு ஒரு மாதிரி தனியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், என் மைண்டில் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் வீட்டுக்கு போகணுன்னு அடம்பிடிச்சேன். ஆனால் நான் கூப்பிட்டதும் நீ புரிஞ்சுக்கிட்டு வந்துட்ட பத்தியா? அங்கே இருக்கிறப்பா நீ கிரேட்டுப்பா நீ.
அதெல்லாம் என் பொண்ணை நான் புரிஞ்சுப்பேன், அதுக்கு தானே நான் அப்பனாக்குறேன். எனக்கு உன்னை பற்றி தெரியாதா? நீ எப்போ என்ன பண்ணுவ என்ன பேசுவேன்னு? நீ உன்னை ஒரு விஷயத்த உன்னால் ரொம்ப தாங்கிக்க முடியலன்னா தான் நீ சில இதெல்லாம் பண்ணுவ, ரொம்ப பிடிவாதம் பிடிப்ப. எனக்கு அதெல்லாம் தெரியுமா. ஆனால் இருந்தாலும் என்ன, எனக்கு நீ தனியாக ஆயிடக்கூடாது, அவ்வளோதான். எனக்கு இது எப்படி உங்ககிட்ட பேசி புரிய வைக்கிறதுன்னு தெரில. தனியாக இருக்கிறது நல்லது தான், கொஞ்ச நாளைக்கு இருக்கிறது நல்லது, அது அப்படியே நிரந்தரமாக ஆயிடக்கூடாது, அவ்வளோதான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
சரிப்பா, ஆனால் கொஞ்ச நாளைக்கு நான் இப்படியே இருக்கேன்.
ஆ சரிம்மா நந்தினி. ஆனால் ஒன்று சொல்லிட்டாப்பா, நான் இப்போ அவனை பற்றி பேசுகிறேனேன்னு நீ என் மேலே ஏதோ கோவலம் பட மாட்டல?
அட இல்லைப்பா, நான் ஏன் கோவப்பட போகிறேன் உன் மேலே போயிட்டு?
ஆ சரிம்மா. அது ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு முன்னாடி சந்தோஷ் கிட்ட கேட்டோம், உனக்கும் நந்தினிக்கும் என்னடா பிரச்சனைன்னு. அவன் சொல்கிறான், பேச்சுலர் பார்ட்டியில் ஒரு பிரச்சனை நடந்தது. என்ன பிரச்சனைலாம் நாங்கள் கேட்கல, பேச்சுலர் பார்ட்டியில் பிரச்சனை நடந்ததுப்பா, அதுதான் வந்து ஸ்டார்டிங் ஆச்சு சண்டைக்கு. அப்படியே அது பாட்டுன்னு சண்டை பாட்டுன்னு பெருசாக போயினே இருந்தது. இன்ன வரைக்கும் அவ என்கிட்ட பேச மாட்றா, மூஞ்சி குத்து பேச மாட்டேங்கிறா, பேசுறதுக்கு போனாலும் மூஞ்சி திருப்பிக்கின்னு போயிடுறா அப்படின்லாம் சொல்கிறான். நீ ரூடா பேசுறேன்றான். நீ அவன் சில விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட சொல்றானா, நீ அதெல்லாம் எதுவுமே ஏற்றுக்க மாட்டியான், காது குத்தி கேட்க மாட்டியான் அப்படி சொல்லிக்கணும் தான். உன்னையே குறை சொல்லலை, அவன் மேலேயும் மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னான். நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பிரச்சனையாக இருந்தால் பேசி சரி பண்ணிக்கோங்க, இல்லை ரொம்ப பெருசு சால்வ் பண்ண முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிற எங்கள்கிட்டலாம் பெரியவங்கெல்லாம் உட்காந்துக்கிறோம்ல, எங்ககிட்ட வேணால் சொல்லி சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. உடனே பண்ணுலாம் நான் ஒன்றும் எதுவும் சொல்ல மாட்டேன், அப்புறமா பண்ணிக்கோ, அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது.
ஆ சரிப்பா, ஆனால் இப்போதைக்கு எதுவும் வேணாப்பா. எல்லாம் நடந்த பிரச்சனை அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். சும்மா ஒருத்தவங்களை குறை சொல்லிக்கினே இருந்தால் யாருக்கு தான்ப்பா பிடிக்கும் சொல்லு? அட்லீஸ்ட் குறையாவது சொல்லாமல் இருக்கலாம், மற்ற பிரச்சனையாவது பேசி சரி பண்ணிக்கலாம். சும்மா நொய் நொயின்னு தொட்டதுக்கெல்லாம் இப்படி பேசாத அப்படி பேசாத, சும்மா வார்த்தைக்கு வார்த்தை சொன்னால் ரொம்ப கடுப்பாக இருக்குப்பா. அதனால தான் கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கலான்ட்டு விட்டுட்டேன்.
கரெக்டு தான், கரெக்டு தான். சிடு மூஞ்சி அது அப்படிதான் குறை சொல்லும். அப்படியே அவன் அப்பனை மாதிரியே இருக்குது பிறகு.
என்னப்பா சொல்கிற, மாமா மாதிரியா? மாமா அப்படியெல்லாம் குறை சொல்லி நான் பார்த்தது இல்லையாப்பா.
அதெல்லாம் வண்டி வண்டியாக குறை சொல்லுவான். நீ வேற, கல்யாணம் ஆன புதுசுல அந்த பொண்ணை இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும், நீ இந்த வேலையெல்லாம் இப்படி தான் செய்யணும், வேலை செய்யறதுக்கெல்லாம் கூட சொல்லி கொடுப்பான், அதுவும் கரெக்டாக தான் செய்யணும், வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் வச்ச இடத்துல வச்ச மாதிரியே இருக்கணும், எதுவும் களையக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய டார்ச்சர் பண்ணுவான். ஆனால் உன் அத்தை எல்லாத்தையும் கண்டுக்க மாட்டா, அவ பாட்டுன்னு இருப்பா.
என்னப்பா சொல்கிற, அத்தா அப்போ எதுவுமே சொல்ல மாட்டாங்களா?
அதுக்கு எதனா புரிஞ்சாதுன்னா திருப்பி திட்டுறதுக்கு, அதுக்கு தான் தமிழே தெரியாது, அதனால சும்மா அவனையே நின்று வேடிக்கை பார்க்கும், நீ என்ன வேணாலும் கத்துறான்ட்டு.
என்னப்பா சொல்கிற?
ஆமாம்மா, கல்யாணம் ஆன புதுசுல உன் அத்தைக்கு தான் தமிழ் தெரியாது, உன் அம்மா தான் அவளுக்கு கொஞ்சம் ஒரு 2 வருஷம் கழிச்சு தமிழ் சொல்லி கொடுத்தா. அதுக்கப்புறம் கத்துக்கினதுக்கு அப்புறம் ஷில்பா முரளியை ஓட விட்டா. ஆனா அதுக்கு முன்னாடி வரையும் அவன் பாட்டுன்னு கத்துவான், இது பாட்டுன்னு நின்று வேடிக்கை போகும்.
லாங்குவேஜே புரியாம எப்படிப்பா ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க?
எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான்மா. ஒருத்தர் மேல ஒருத்தர் அப்படி என்ன லவ்வோ என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கோ. திடீர்னு ஏதோ ஒரு ஊருக்கு போனா இந்த பொண்ணை கூட்டின்னு வந்தான், அந்த பொண்ணு அவனை நம்பி வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி சொல்றது, அதெல்லாம் ஒரு நம்பிக்கை, ஒரு புரிதல் இருந்தது ரெண்டு பேருக்குள்ளேயும். அதுதான் அவங்க ரெண்டு பேரையும் இவ்வளவு தூரம் கூட்டின்னு வந்தது.
ஆமாப்பா, கரெக்டு தான். சூப்பர். இந்த எனக்கும் அவங்களோட ஸ்டோரி கேட்க ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நான் இது எதுக்கு சொன்னேன் தெரியுமா?
மாமா அப்படி இருந்ததுனால தான் சந்தோஷ் இப்படி இருக்காருன்னு சொல்கிறீங்க. சந்தோஷம் நான் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறீங்க, அதானே?
உன்னை மட்டுமே புரிஞ்சு நடந்துக்கணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவனும் ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் குறை இருக்க தான் செய்யும். அதை நீங்களே தான் சரி பண்ணிக்கணும். அவன்கிட்ட இருக்கிற குறைய நீ திருத்தணும், உன்கிட்ட இருக்கிற குறைய அவன் திருத்தணும். அது ரெண்டு பேரும் வந்து ஏத்துக்கிற மனப்பக்குவத்துல இருந்துட்டீங்கன்னு வையேன், பிரச்சனை வராதுமா. ஆஹா, அதுதான் நான் அப்பா சொல்ல வரேன். அதுதான் ஷில்பாக்கும் முரளிக்கும் நடுவில் இருந்தது. அந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை, ஏத்துக்கிறது, புரிஞ்சுக்கிறது, நம்பிக்கை, இதெல்லாம் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கணும்.
சரிப்பா, நான் முயற்சி பண்ணுறேன்.
இங்கே பாருமா நந்தினி, அப்பா உன்னை எந்த காலகட்டத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். நீ சந்தோஷம் வேணாம்னு சொல்லிட்டேன்னா கூட நான் அந்த முடிவுக்கு துணையா நிற்பேன். சரியா? உனக்கு எது விருப்பமோ அதை மட்டும்தான் நீ செய்யணும்னு நான் ஆசைப்படுற ஆளு. அப்பா உனக்கு எல்லா விஷயத்துலையும் துணையா நிற்போம்மா. சரியா? நீ அதை மட்டும் மனசுல வச்சுக்க. சரியாம்மா?
சரிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
ஏம்மா இன்னம்மா நீ என்கிட்ட போய் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டே? நீ என் பொண்ணுமா, நீ என் தேவதை. உன்னை புரிஞ்சுக்கலாம் நான் வேற யார் புரிஞ்சுப்போ சொல்லு உலகத்துல? இந்த உலகத்திலேயே எனக்கு நீ மட்டும் தான் முக்கியம், வேற யாரும் எனக்கு முக்கியம் கிடையாது.
தூபரியா, அப்போ உன்னோட அந்த 3 ஃப்ரெண்ட்ஸு அவங்க 3 பேரையும் டீலில் விட்டியா? எம்மாடி நந்தினி, அப்பாவுக்கு மட்டும் 4 இதயம் இருக்குதுப்பான்னு சொல்லுவேன். ஒன்று எந்து, ஒன்று பத்துது, ஒன்று முரளிது, ஒன்று அசோக்துன்னு சொல்லுவேன். இப்போ எங்கே போனாங்க அந்த 3 பேரும்?
அவனுங்களும் எனக்கு முக்கியம் தாம்மா. என் உடம்புல ஓடுற நரம்பு மாதிரி அவனுங்க, நீ அது உள்ள ஓடுற ரத்தம் மாதிரி. ரத்தம் இருந்தா தானேம்மா நரம்புக்கே வேலை. புரியுதா இப்போ?
இதயத்துல இருந்து இப்போ நரம்பாயிட்டாங்களா? ஆனால் நீ இருக்கிறியேப்பா.
என்னால யாரையும் விட்டு கொடுக்க முடியாதுமா நந்தினி. நான் அதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க மாட்டேன் தெரியுமா?
சூப்பர்ப்பா. ஆனால் நீ, ஆனால் உன்ன மாதிரி ஒரு அப்பா உலகத்துலேயே யாருக்கும் கிடைக்காது தெரியுமா? நீ பெஸ்ட்டுப்பா என்னை பொறுத்த வரைக்கும். உலகத்துலேயே கிரேட் அப்பா நீ தான்.
அதே மாதிரி தான் உலகத்திலேயே மிக சிறந்த பொண்ணு நீ எனக்கு.
அப்போ புஷ்பாக்காவும் அர்ச்சனாக்காவும் எங்கே போவாங்க?
அதுங்க என் ரெண்டு கண்ணு மாதிரி. ஏம்மா சும்மா இதுக்கு மேல கேள்வி கேட்காதம்மா அப்பாவை.
சரிப்பா. எப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. என் மனசெல்லாம் அப்படியே நிறைஞ்சு போயிருக்கு தெரியுமா? சந்தோஷமா இருக்கேன்ப்பா நான்.
எனக்கு அது போதுமா, நீ எப்பவுமே இப்படியே இரு சரியா?
சரிப்பா, என் கட்ட மீச, love you so மச்ப்பா.
அப்பா இப்ப அது அவசியம் சொல்லியே ஆகணுமாப்பா, விடுங்களேன்ப்பா. நீ என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல சந்தோஷ், அது தயவு செஞ்சு ஓப்பனா சொல்லு. உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இத்தனை நாள் நான் உங்ககிட்ட வந்து ஏதாவது கேட்டனாடா? என்ன பிரச்சனைக்காக நீ சண்டை போட்ட, ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்ததுன்னு எக்ஸாக்டா நான் எதனா உங்ககிட்ட கேட்டனா? எதுனாலும் நீங்க ரெண்டு பேரும் சால்வ் பண்ணிக்கோங்கன்னு தான் சொன்னேன். நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க எதையாவது பேசி சரி பண்ணிப்பீங்கன்னு பார்த்தா ஆளாளுக்கு முறுக்கின்னு இருக்கிறீங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பாக்குற எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா? நாங்களாடா சொன்னோம் உங்க ரெண்டு பேரையும் love பண்ணுங்கன்னு சொல்லி, நீங்களா தானே பண்ணீங்க. நீங்களா பண்ணிட்டு எங்க எல்லாருக்கும் ஆசையை தூண்டி விட்டுட்டீங்க. இப்ப ரெண்டு பேரும் முறுக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அப்பா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்ப்பா, ப்ளீஸ்ப்பா கோவப்படாதீங்க, சாரிப்பா நான் சொல்றேன்.
தயவு செஞ்சு சொல்லுடா, நீ அப்படி என்னதான் சொல்லி தொலைச்சு அவ கோவப்படுற அளவுக்கு? அப்பா அந்த பசங்க எனக்கு கேள்வி கேட்கும் போது நான் நிதானமாவே இல்லப்பா, நான் நிறைய ட்ரிங்க் பண்ணியிருந்தேன், என்னால நிக்க கூட முடியாத அளவுக்கு தான் இருந்தேன். ராகுல் தான் என்னை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தான். அந்த சூழ்நிலையில அந்த பசங்க என்னை பார்த்து, நீ நந்தினியை பிரேக்கப் பண்ணிட்டா நீ யாரை நெக்ஸ்ட் love பண்ணுவ, உனக்கு யாரையாவது நந்தினிக்கு அடுத்து பிடிக்குமா அப்படி இப்படின்னு கேட்டானுங்க. உன் காலேஜ் டைம்ல ஏதாவது க்ரஷ் இருந்ததா, இல்லை ஏதாவது பொண்ணை பிடிக்குமான்னு கேட்கும்போது நான் சௌமியா பேரை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவனுங்க சௌமியா அழகான பொண்ணா இல்லை நந்தினி அழகா அப்படி இப்படின்னு கேட்டானுங்க. நான் அதுக்கு நந்தினியை விட சௌமியா தான் அழகா இருக்கான்னு திருப்பி திருப்பி பதில் சொல்லிட்டு இருந்திருக்கேன் போல. அதெல்லாம் நந்தினிக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் எனக்கு மணி தான்ப்பா சொன்னான். ஆனால் நந்தினி இதை பற்றி என்கிட்ட ஒரு தடவை கூட எதையுமே கேட்கல, என்கிட்ட அதை பற்றி பேசவும் இல்லை, சண்டையும் போடலை. அவ என்கிட்ட அன்னிலேருந்து பேசுறதே நிறுத்திட்டா.
ஏய், என்னடா இதெல்லாம், என்னடா பண்ணி தொலைச்சிருக்கிற நீனு?
அம்மா நான் தான் சொன்னேனேம்மா, நான் என்னை மீறிதாம்மா நான் அப்படியெல்லாம் பேசினேன். இல்லைன்னா நான் ஏம்மா நந்தினியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை பற்றி பேச போகிறேன்? என்கிட்ட அந்த மாதிரி அந்த பசங்க டார்ச்சர் பண்ணி கொஸ்டின் கேட்டானுங்கம்மா. நான் அப்போ கூட எனக்கு நந்தினி தான் முக்கியம் அப்படிதாம்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவனுங்க என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணி கேள்வி கேட்டானுங்கம்மா. நீ வேணா மணிக்கிட்ட கூட கேட்டு பாருங்கம்மா, நான் அவ்வளோ ஈஸியெல்லாம் நான் நந்தினியை கிவ் அப் பண்ணலம்மா. என்னடா சந்தோஷ், நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி கடுப்பா இருக்குது. அந்த பொண்ணு எல்லாத்தையும் அங்க நேர்ல இருந்து பார்த்தான்னு வேற சொல்ற, அப்ப அவளுக்கு எப்படி இருந்திருக்கும், அவ மனசு எப்படி பாடுபட்டிருக்கும்? நீ தானடா அந்த பொண்ணை சுத்தி சுத்தி வந்து love பண்ண. அந்த பொண்ணு இன்னும் உன்னை வந்து எதுவுமே சொல்லலையேடா. சின்ன வயசுல இருந்து உன்னை love பண்ண love பண்ணன்னு சொல்லி சொல்லி சுத்திக்கிட்டு இருந்த. ரொம்ப தப்புடா சந்தோஷ், நீ அப்படி சொல்லியிருக்க கூடாது. அப்பா அது என்னையே மீறி வந்துருச்சுப்பா. காலேஜில் சௌமியை எனக்கு பிடிக்கும்பா, ஆனா ஃப்ரெண்டா தான் பிடிக்கும். அதனால கூட எனக்கு அவ பேர் வந்திருக்கலாம் வாயிலிருந்து. ஆனா சத்தியமா நான் எந்த இன்டென்ஷன்லயும் அப்படி சொல்லலப்பா. இதை நந்தினி கிட்ட பேசி புரிய வைக்கணுங்கிறதுக்காக நான் நிறைய டைம் முயற்சி பண்ணேன்ப்பா. ஆனா அவ என்கிட்ட பேசவே இல்லை. அவ என்கிட்ட இந்த பத்தி பேசுறதுக்கு விரும்பலப்பா அவ. அதனாலயே நான் அப்படியே விட்டுட்டேன் அந்த விஷயத்த.
நந்தினி என்னதான் ஓப்பன் டைப்பா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யாராலையுமே ஏத்துக்க முடியாது. நீ பண்ணது ரொம்ப தப்பு சந்தோஷ். ஆனா
அம்மா தப்பு தாம்மா, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அதுக்காக அவகிட்ட எவ்வளவு தடவை வேணாலும் சாரி கேட்டு பேச தயாரா இருக்கு. ஆனா ஒரு ஒரு டைம் பேசும்போது பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதும்மா. அவ எனக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிடுறா, மூஞ்ச காட்டுறா, என்கிட்ட மரியாதை இல்லாம பேசுறா. அதனால ஏன் நான் திருப்பி ஏதாவது அவளை பேசி விட்டுடுறேன். அப்படியே பிரச்சனை பெருசாயிட்டே போயிடுச்சுமா. என்னால இதை எப்படி சால்வ் பண்றதுனே இப்ப தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேம்மா நானு. நீ இவ்வளத்தையும் பண்ணுவ, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அவ மரியாதை கொடுத்து பேசணும், உன் மூஞ்ச பார்த்து பேசணும்னு. சும்மா இருடா நீனு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கும் புரியல ஒன்றும். என்ன பண்றது? எப்படியாவது நந்தினி கிட்ட இந்த விஷயத்தை பேசி சரி பண்ணி ஆகணும். சரி ஷில்பா, நாளைக்கு காலையில நம்ம நந்தினி கிட்ட பேசலாம்டி.
சரிங்க, கண்டிப்பா பேசலாம். அப்புறம் சந்தோஷ், இன்னைக்கு நீ எங்க போயிருந்த நீ?
நீ ஏதோ ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட்னு சொன்ன. ஆமா, அப்படி என்ன முக்கியமான ஃப்ரெண்டு உனக்கு எங்களுக்கு தெரியாத அளவுக்கு? இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நீ அவங்க கூட இருந்திருக்கிற. யார் அந்த ஃப்ரெண்டு?
அம்மா அது வந்து சௌமியாக்கு தான்மா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவ கூட தான் இருந்தேன் இன்னைக்கு.
சரி, அதை நான் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது சொல்லியிருக்க வேண்டியதானே, இந்த மாதிரி சௌமியா ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நான் அவளை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு. நீ அப்படி சொல்லலையே, ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட்னு மட்டும் தான் மொட்டையா சொன்ன. என்னடா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஏதாவது தப்பு பண்றியா சந்தோஷ் நீ?
ஐயோ அம்மா, நான் என்னம்மா தப்பெல்லாம் பண்ண போறேன்? சௌமியா தான் காலையில எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் கீழே விழுந்துட்டேன், எனக்கு கொஞ்சம் அடிபட்டுருச்சு, நீ கொஞ்சம் வந்து பாத்துக்க முடியுமான்னு கேட்டா. சரின்ட்டு நானும் கிளம்பிட்டேன். நந்தினி கிட்ட கூட சொல்லிட்டு தாம்மா போனேன். நந்தினி காலையில என்கிட்ட பேச வந்தா. அப்போ இது மாதிரி எமர்ஜென்சி நந்தினி, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். சரின்னு சொன்னா. ஆனா அவ கோவமா தான் இருந்தா. சரி பரவாயில்ல, இவகிட்ட அப்புறமா வந்து சமாதானப்படுத்திக்கலாம், ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சி போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் அங்கே போயிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் சௌமி என்ன சொன்னான்னா, நான் ரொம்ப தனியாக இருக்கிறேன் சந்தோஷ், எனக்கு ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகுது, ப்ளீஸ் எனக்காக இரு இருன்னு சொன்னா. அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோமா, டைம் அது பாட்டுன்னு போயிடுச்சுமா. நான் பேசிக்கிட்டே இருந்ததுனால தான் ஃபோனையும் பெருசாக பார்க்கல, எடுக்கலை. அதுக்கப்புறமாட்டி தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன். நான் எந்த தப்புலாம் பண்ணலம்மா, ஜஸ்ட் அவளை ஒரு ஃப்ரெண்டாக தான் டேக் கேர் பண்ணி பார்த்துட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லைம்மா. டேய், சுய அறிவோட தான் இருக்கிறியா நீ? நந்தினி தான் காலையில உன்கிட்ட பேசுறதுக்கு வந்தால, அவகிட்ட ஒழுங்கா நின்று பேசியிருக்க வேண்டியதுதானடா. உனக்கு என்னடா, நீ இந்த பொண்ணு யாருடா, சௌமியா யாருடா முதல்ல? எதுக்கு நீ அவளை போய் பாக்கிறதுக்கு போன? அப்படியே அந்த பொண்ணுக்கு அடிபட்டு இருந்தாலும் என்ன, அப்புறமா போய் பாத்துருக்க வேண்டியது தானே. நந்தினி கிட்ட பேசுறது விடவா உனக்கு அந்த பொண்ணு இம்பார்ட்டண்டா போயிட்டா? அப்பா சத்தியமா கிடையாதுப்பா, சௌமியா என்னோட ஃப்ரெண்டுப்பா. கீழே விழுந்து அடிபட்டுட்டேன்னு அவ வழியில கத்துனா என்கிட்ட போன்ல, அதனாலதான்ப்பா நான் போனேன், இல்லைன்னா போயிருக்க மாட்டேன். என்னடா நீ இப்படி இருக்கிற? ஐயோ, நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, எனக்கு ஒன்னும் புரியல. உனக்குன்னு வந்து அமைஞ்சு தொலைதுடா ஏலா அந்த மாதிரி. சரி, அந்த பொண்ணு எப்படி இருக்கிறா இப்ப? நல்லா இருக்கிறாள் அந்த பொண்ணு? அவ பரவாயில்லப்பா, கால் நடக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. சரிடா சந்தோஷ், நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. நீ அந்த பொண்ணுக்கு போய் ஹெல்ப் பண்ணதையோ இல்ல அந்த பொண்ணு கூட இவ்வளவு நேரம் இருந்ததையோ நான் எதுவும் சொல்லல. நீ ஒரு ஃப்ரெண்டா நீ போய் ஹெல்ப் பண்ணிருக்கிற, அந்த பொண்ணு தனியா இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிருக்க, நீ போய் பேசியிருக்கிற, எல்லாம் சரிதான். ஆனா நீ ஏன் ஒரு ஃபோன் பண்ணி எங்ககிட்ட சொல்லல? நாங்க ஃபோன் பண்ணும்போது நீ ஏன் அட்டன் பண்ணல? ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குது, ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குதுன்னு மட்டும் தானடா நீ சொன்ன. இந்த பொண்ணுக்கு தான் அடிபட்டிருக்கு, அந்த பொண்ணை தான் நான் பாத்துக்கிறேன்னு நீ ஏன் சொல்லல? நீ எதை மறைக்கிற நீ? அப்ப நீ இப்படி எல்லாம் பண்றனா ஏதோ ஒரு விஷயத்த உனக்குள்ள தப்பா இருக்குன்னு தானே அர்த்தம். இந்த மாதிரி சின்ன சின்னதா எதனா ஒண்ணு வந்து அது நாளைக்கு பெருசா பூதாகரமா வெடிச்சு தொலையும். நீ என்னதான் பண்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க? ஒன்னும் புரியல சந்தோஷ். நீ ஏன் முதல்ல இதெல்லாம் மறைச்ச எங்ககிட்ட?
அது என்ன சந்தோஷ், என்னப்பா ஆச்சு, ஏன் நீ இப்படி எல்லாம் பண்ற? காலையில 9 மணிக்கு வீட்டுல இருந்து போனலடா நீ அப்பயே எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, இந்த மாதிரி சௌமியா பொண்ணு வீட்டுல தான் இருக்கிறேன் நான் என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல சந்தோஷ்.
அம்மா எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியாம இருந்ததுமா, அதனாலதான் போனை கூட நான் அட்டன் பண்ணல. ஒரு பொண்ணு கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு சொல்றதுக்கு தைரியம் இல்லம்மா. நீங்க திட்டுவீங்களோங்கிற பயத்துல தான் நான் சொல்லல. இங்க பாரு சந்தோஷ், இன்னொரு தடவை வீட்டுல இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாது. நீங்க திட்டுவீங்களோங்கிற பயத்துலதான் நான் சொல்லல. இதெல்லாம் நீ பேசவே பேசாத. பயப்படுறவன் நீ முதல்ல இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மறைக்க கூடாது, நீ இதெல்லாம் செய்யக்கூடாது.
அதை முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்க. நீ துணிஞ்சு ஒரு விஷயத்த செய்யற, போனை நீ எடுக்காம இருக்கிற, இப்ப நாங்க என்னடா நினைப்போம்? உனக்கு எதனா ஒண்ணு ஆயிருந்ததுன்னா நாங்க எப்படி தெரிஞ்சு போத? அப்பா எனக்கு புரியுதுப்பா, சாரிப்பா. நான் இன்னொரு தடவை கண்டிப்பா இதை ரிப்பீட் பண்ண மாட்டேன். ப்ளீஸ்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அம்மா, ப்ளீஸ்மா. நான் கண்டிப்பா இன்னொரு தடவை இப்படியெல்லாம் பண்ண மாட்டேம்மா. நான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. என்கிட்ட நந்தினியும் பேசவே மாட்டேங்கிறாம்மா. அவ பேசாம இருந்தது எனக்கு ஒரு மாதிரி லோன்லியா ஆயிட்டம்மா. நான் உங்களுக்கு நான் அது எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியல. என்கிட்ட சௌமியா நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டே இருந்தா. சரி, அந்த பேச்சு சுவாரஸ்யத்திலேயே டைம் போனது தெரியலம்மா எனக்கு.
ஐயோ என்னங்க இந்த பையன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? டேய், உனக்கு என்ன அந்த சௌமியா பொண்ணு பிடிச்சிருக்கா என்ன?
ஐயோ அம்மா, என்னம்மா இப்படி பேசுறீங்க அம்மா? அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு அம்மா தயவு செஞ்சு அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. அந்த பொண்ணு எனக்கு வெறும் ஃப்ரெண்டு மட்டும்தாம்மா. வெறும் ஃப்ரெண்டுன்னு தான்டா சொல்ற, அதை நம்புறேன் நானு. ஆனா அந்த ஃப்ரெண்டுக்காக நீ நந்தினியை மறந்துட்ட, வீட்டுல இருக்கிற எல்லாரையும் மறந்துட்டு பொய் சொல்லியிருக்கிற எங்க கிட்ட. அது ஞாபகம் வச்சுக்க. அப்ப அது ஃப்ரெண்டா இல்ல ஃப்ரெண்டுக்கும் மேலேயான்னு? அப்பா என்னப்பா நீங்களும், சத்தியமா வெறும் ஃப்ரெண்டு தான்ப்பா. ரொம்ப நாள் ஆச்சு பேசி, அதனாலதான் பேச்சு சுவாரஸ்யத்துல தான் நான் மறந்துட்டேன் டைம் போனது. நான் ஏன்ப்பா நந்தினியெல்லாம் மறக்க போறேன்? ப்ளீஸ்ப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா. நந்தினிக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா வீட்டுக்கு வந்தது? அவளுக்கு மெசேஜ் பண்ணப்பா, ரிப்ளை எதுவும் இல்லை. சரி, மெசேஜ் பண்ணிட்டல, போதும், அது போதும். மற்றதெல்லாம் காலையில பேசிக்கலாம். நீ போய் தூங்கு போ. சரிப்பா. அப்பா சாரிப்பா, ப்ளீஸ். அம்மா சாரிம்மா, இனிமேல்ட்டு இப்படி பண்ண மாட்டேன், ப்ளீஸ், I'm sorry. சரிப்பா, மனசுல எதையும் வச்சுக்காத சரியா? நீ போயிட்டு தூங்கு நிம்மதியா. மற்றதெல்லாம் காலையில பார்த்து பேசிக்கலாம். அப்பா உங்ககிட்ட ஆஷா பேசியிருந்தேனா சாரி தானா? ஆ சாரி, போய் தூங்கு போ. எதுக்குப்பா நீங்க சாரி கேக்குறீங்க? நான் தான் எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்கணும். நான் தான் எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நான் இன்னொரு தடவை இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன். நந்தினி கிட்ட காலையில கொஞ்ச நேரம் நின்று பேசியிருந்தேன்னா என்னோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருக்கும். என்கிட்ட பேசுவாளான்னு ஏங்கிட்டு இருந்தேன். ஆனா அவளே இன்னைக்கு என்கிட்ட பேச வரும்போது அவளை உதாசீனப்படுத்திட்டு போனேன். இதெல்லாம் எனக்கு தேவைதான். நீங்க என்கிட்ட ஏதோ சாரி எல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லைப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. ச்சே, என்னப்பா இதுக்கெல்லாம் போய் எழுதிக்கிட்டு? என் பிள்ளை எனக்கு கரெக்டா இருக்கணும். தேவையில்லாம எதுக்கு சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்க? எதுக்கு அந்த பொண்ணையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன்ட்டு தான் எனக்கு கொஞ்சம் கோவத்துல இப்படி பேசினேன். நீ ஏதோ அழாதடா, நீ சரியாயிடுவ, எனக்கு தெரியும். நீ இந்த மாதிரி பண்ற பையன் கிடையாது. எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும்டா. என் பிள்ளை நீ எப்பவுமே பெர்ஃபெக்டா கரெக்டா தான்டா இருப்ப. நீ அழாதப்பா, நீ சரியாயிடுவ. நீ இந்த மாதிரி ரிப்பீட் பண்ணாத, அவ்வளவுதான். சரியா? ம், சரிங்கப்பா.
குட் மார்னிங்ண்ணா. இந்தாங்கண்ணா காஃபி.
குட் மார்னிங்மா. என்ன இங்க யாரும் இல்லை? மணியும் காணும், ராகுலையும் காணும், அப்பா அம்மாவை கூட காணுமேம்மா. எங்க போயிட்டாங்கல்லாம்?
நைட்டு எல்லாம் லேட்டாக தூங்கியிருப்பாங்க போலண்ணா, இன்னும் எழுந்துக்கல. மணி 8 தானே ஆகுது, பொறுமையாக எழுந்து வரட்டும். நீங்கள் காஃபி குடிங்கண்ணா, நான் போயிட்டு மணி ராகுல மட்டும் எழுப்பி பார்க்குறேன்.
ஆ சரிம்மா காயத்ரி. நந்தினி இந்த நேரம்லாம் இங்க வருவாள்ல, ஏன் இன்னைக்கு இன்னும் வரல? ஒருவேளை அவளும் வீட்டுல தூங்கிட்டு இருக்காளோ?
என்னண்ணா சொல்கிறீங்க? நந்தினி எப்படி இங்கே வருவா?
இல்ல டெய்லி இந்த டைம்க்கு வருவாள்லம்மா, அதனால தான் கேட்டேன் இன்னைக்கு ஏன் இன்னும் வரலன்னு.
என்னண்ணா நீங்கள் மறந்துட்டீங்களா? நந்தினி தான் நேற்றே ஊருக்கு போயிட்டாளே, இப்போ கேட்குறீங்க அவள் எங்கன்னு?
என்னண்ணா நந்தினி ஞாபகமாகவே இருக்கா? ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா அவளை?
என்னது ஊருக்கு போயிட்டாளா? ஆமால, நேற்று ஊருக்கு போனா. ஆமா ஆமா. சரி, நான் ஏதோ ஒரு ஞாபகம் இல்லாம சொல்லிட்டேன், சாரிம்மா. நீ போ, நீ போய் மணியும் ரகுலியும் எழுப்பு போ.
சரிங்கண்ணா, நந்தினிக்கு வேணா ஃபோன் பண்ணி பேசுங்கண்ணா. நீங்கள் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்னு தோணுது எனக்கு. நீங்கள் பேசுங்க.
ஆ சரிம்மா. நந்தினி எப்போ ஊருக்கு போனா? ஏன் இது என்கிட்ட யாரும் சொல்லவே இல்லை? அவ ஏன் முதல்ல ஊருக்கு போனா? என்கிட்ட எப்படி சொல்லாம போலாம் அவ? ஐயோ கடவுளே, இந்த பொண்ணு ஏன் தான் இப்படி பண்றேன்னு எனக்கு புரியல. என்ன டார்ச்சர் பண்ற என்ன?
ஏ அண்ணா கையை விடு, நான் போய் டீ குடிக்க போறேன். என்னைக்கும் இல்லாம அவ இன்னைக்கு பட்டர் பிஸ்கெட் தரேன்னு வேற சொல்லியிருக்கிறா. தயவு செஞ்சு கையை விடுண்ணா, நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன்.
மணி, இப்போ உனக்கு பட்டர் பிஸ்கெட் முக்கியமா, அண்ணன் வாழ்க்கை முக்கியமா?
எனக்கு பிஸ்கெட் தான் முக்கியம், உன் வாழ்க்கையை பத்தியெல்லாம் எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது.
என்னம்மா நீ அண்ணன் கிட்ட இவ்வளவு ஹார்ஷா பேசுற? என் வாழ்க்கை உனக்கு முக்கியம் கிடையாதா?
பாரு, சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, காலங்காத்தால வெறுப்பேத்திக்கிட்டு. நீ போ, நீ நான் போய் பிஸ்கெட் சாப்பிட போறேன்.
ஏன் இப்படி பண்ற மணி? வர வர நீயும் நந்தினி மாரி என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்கிற. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது மணி, இப்படி எல்லாம் பண்ணாத.
இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை? ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க காலையில.
நந்தினி ஏம்மா ஊருக்கு போனா? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்கெல்லாம் எதுக்கு அவளை போவிட்டீங்க? காலையில காயத்ரி சொல்லிதான் எனக்கு அந்த விஷயமே தெரியும். சரி, காயத்ரி முன்னாடி தெரியாத மாதிரி காமிக்க கூடாதுன்றதுனால நானும் சமாளிச்சிட்டேன். ஏம்மா அவ ஊருக்கு போனா? நீங்கெல்லாம் ஏம்மா போவிட்டீங்க? முதல்ல அவ ஏன் என்கிட்ட சொல்லாம போனா?
அவ வீட்டுக்கு அவ போகணும்னு தோணிருக்கு, போயிருக்கிறா. இவன் வாங்கிட்டு இருக்க அவ சொல்லிட்டு போனா. முதல்ல நீ யார் அவளுக்கு?
ஏன் என்னம்மா நீ பைத்தியம் மாதிரி பேசுற? நான் அண்ணனை போய் அவளுக்கு யாருன்னு கேக்குற? அண்ணா அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்டி. அவளை அண்ணா அவளை சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ப அவ என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும்ல, அதுதானே மரியாதை. என்கிட்ட சொல்லாமலே போயிட்டா அவ.
ஆமா, பொல்லாத மரியாதை. நீயும் உன் மரியாதையும் தூக்கி போய் குப்பையில போடுவோம் மரியாதைய. மூஞ்சிய பாரு, வாங்கிட்டு எதுக்கு அவ சொல்லிட்டு போனோம்? நீ நான் எல்லாத்தையும் ஒழுக்கமா பண்ணிக்கிட்டு இருக்கியா, இல்ல நீ தான் அவளுக்கு மரியாதை கொடுக்குறியா? ஒரு ரிலேஷன்ஷிப்ல உண்மையா இல்ல வாங்கிட்டெல்லாம் அவ போய் எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்கிற. நீ எல்லாம் என்ன ஜென்மமா இருப்பியோன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
மணி என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க நீனு? அண்ணனை பார்த்து ஒழுக்கமா இல்ல, உண்மையா இல்ல, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. நான் என்ன உண்மையா இல்ல? நான் கரெக்டா தானே இருக்கிறேன்.
ஆமா, நீ கரெக்டா இருந்து நீ கீழ்ச்ச லட்சணத்தை தான் நேற்று நான் பார்த்தனே.
ஏய் வாயை மூடு சொல்லிட்டேன். எதுக்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசாத நீ.
எனக்கு ஒன்றும் உன்கிட்ட பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை. தயவு செஞ்சு வழி ஊறியா, நான் போய் என் டீயை குடிக்க போறேன்.
ஏ என்ன நீ ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு குரலாம் வேற சொல்ற. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு மணி. என்னன்னு கரெக்டா தெளிவா சொல்லிட்டு போ மணி.
ஓ, சாருக்கு குறை சொன்னா வலிக்குதோ? அப்ப என் நந்தினியை மட்டும் குறை சொல்லி அப்படியே குத்திக்கிட்டே இருந்த அவளுக்கு எப்படி இருந்திருக்கும்? உனக்கு இதெல்லாம் தேவைதான், நல்ல அனுபவி. நான் சொன்னது ஒன்றும் தப்பு கிடையாது. நீ ஒழுக்கமா இல்ல, நீ உண்மையா இல்ல உன் ரிலேஷன்ஷிப்ல, நீ ஒரு பொய்க்காரன்.
இங்க பாரு மணி, தங்கச்சிங்கிறதுனால அமைதியா போய்கிட்டு இருக்கேன். நீ இதுக்கு மேல எதனா பேசணும்னு ஏன் பலார்னு அடிச்சிருவேன் சொல்லிட்டேன்.
செய்யற தப்பெல்லாம் நீ செஞ்சுட்டு என்ன அடிப்பிய நீ? எங்க தைரியம் தான் அடிச்சு பாரு.
இங்க பாரு, இதுக்கு மேல எதுவும் பேசாத சொல்லிட்டேன். என்னமோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற. அவ தப்பே பண்ணலையா? நேத்து என்கிட்ட ஏன் அவ சொல்லாம போனா? அது எவ்வளவு பெரிய தப்பு. அப்ப எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறா அவ? என்ன அப்படியே மறந்துட்டு அவ பாட்டுன்னு போயிட்டு இருக்கிறா. ஒரு போன் இல்ல, ஒரு மெசேஜ் இல்ல. அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணி சொல்லிருக்கலாம்ல என்கிட்ட, இந்த மாதிரி நான் ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லி. எதுவுமே சொல்லாம அவ பாட்டுன்னு திமிரா போயிருக்கிறா. எப்படி அவ போலாம் முதல்ல? என்கிட்ட எப்படி அவ சொல்லாம போலாம்? அப்ப எனக்கு ஒரு மரியாதையும் இல்லையா? அப்ப அவ தான் இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம். அப்ப அவ என்னை கை கழுவிட்டு போயிட்டாளா?
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட இவ்வளவு தப்பா வச்சுக்கிட்டு எப்படி நீ இன்னும் அவளை குறை சொல்லிக்கிட்டு இருக்க?
பாரு மணி, நான் தப்பே பண்ணலன்னா சொல்லல, நான் தப்பு பண்ணிருக்கிறேன். ஆனா நான் அவளை விட்டுட்டு போனதே கிடையாது. அவகிட்ட பேச முயற்சி பண்ணாம இருந்ததே கிடையாது. ஆனா அவ என்ன மூஞ்சில் அடிச்ச மாதிரி அத்தனை டைம் போயிருக்கிறா. இப்ப என்கிட்ட சொல்லாம ஊருக்கு போயிருக்கிறா. இது எவ்வளவு பெரிய தப்பு. எனக்கு கஷ்டமா இருக்கும்னுலாம் அவ யோசிக்கவே மாட்டாளா?
என்ன நீ சும்மா அவ உன்கிட்ட சொல்லாம போயிட்டா போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அவ என்ன உன்ன மாதிரி சொல்லாம எவன் கூட ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கா போனா? இல்ல இல்ல, ஊருக்கு தானே போயிருக்கிறா, அதனால வேலையை பார்த்துட்டு போ அமைதியா.
ஏ அறிவு கட்டத்தனமா பேசாத.
யார் அறிவு கட்டத்தனமா பேசுறா? நீ தான் அறிவு கட்டத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க. நேத்து எதுக்கு போய் சொல்லிட்டு சௌமியா கூட ரெஸ்டாரண்ட் போன நீ?
அது எப்படி உனக்கு தெரியும்? நான் அவ பசிக்குதுன்னு சொன்னான்ட்டு ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போனேன்.
இதெல்லாம் எதனா வாங்கி கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு கிளம்பி வர வேண்டியதானே? நீ எதுக்கு 11 மணி வரைக்கும் அவ கூட உட்காந்துருந்த? எதுக்கு உட்காந்துன்னு இருந்தேன்னு நான் கேக்குறேன். இதுல ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் தூக்கின்னு சுத்தின்னு இருந்திருக்கிற, எதுக்கு அப்படி பண்ண?
என்ன மணி ஒரு மாதிரி பேசுற? இப்படி எல்லாம் என்கிட்ட பேசாத மணி. அவ பசிக்குதுன்னு சொன்னா, நான் கடையில இருந்து வாங்கிட்டு வந்து தரேன்னு தான் சொன்னேன். இல்ல எனக்கு உன் கூட வெளியே போகணும் சந்தோஷம்னு சொன்னா, அதனாலதான் நான் கூட்டிட்டு போனேன். அவளால நடக்க முடியலங்கிறதுனால தான் தூக்கிட்டு போனேன். எனக்கு ஆமா, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
நீ தப்பு பண்ணது உனக்கு பெருசா தெரியல, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சேங்கிறது தான் உனக்கு பெருசா தெரியுதா இப்போ?
இல்ல எனக்கு ஒன்னும் புரியல, அதனாலதான் நான் கேட்டேன்.
உனக்கு ஒன்றும் புரியாது, ஆனா எல்லாத்தையும் பண்ணி வச்சிருவல்ல நீ. அதுவும் எல்லாம் தப்பு தப்பாவே பண்ணி வச்சிருவ. நேத்து நீ அந்த சௌமியாவோட போனியா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு, அங்கதான் என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் சாப்பிட வந்தானுங்க. அதான் அந்த பேச்சுலர் பார்ட்டிக்கு வந்தானுங்கல்ல, அவனுங்களே தான். அவனுங்க ஒன்னையும் அந்த சௌமியாவையும் பார்த்ததும் ஒரு போட்டோ எடுத்து அழகா வாட்ஸ்அப்ல நந்தினி காமிச்சிட்டானுங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் நந்தினி உட்காந்து கதறி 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 அழுதா, எதுக்கு சந்தோஷ் இப்படி பண்றாரு அப்படி இப்படின்னு. சரி அதுக்கப்புறம் உன்கிட்ட ஒரு ஃபோனை பண்ணி கேட்கலான்ட்டு ஃபோனை பண்ணா. ஃபோனை பண்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் பண்ணா, உன் அண்ணன் கண்டிப்பா போய் தாண்டி சொல்லுவான்னு. என் முன்னாடி தான் பண்ணா, லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் பேசிட்டு இருந்தா அவ. ஐயோ கடவுளே, நீ பேசின பொய் நானும் கேட்டனே, அந்த போட்டோவை நானும் பார்த்தேனே, நீ எதுக்கு நான் பொய் சொல்லி தொலைச்ச? நந்தினி ரொம்ப உடஞ்சி போயிட்டா, அவ கத்தி கதறி அழுது. ஐயோ நேற்று என்னால் பார்க்க முடியல அதெல்லாம். அந்த பொண்ணு ரொம்ப நேரமா அழுதுகிட்டு இருந்தா. அவளை சமாதானப்படுத்துறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்குது? என் மணி, நான் சத்தியமா பொய் சொல்லணும்லாம் நினைக்கலமா. ஏற்கனவே நந்தினி என் மேல கோவமா இருந்தா. காலையில நான் சௌமியாவை பார்க்க போறேன்னும் போது நீ போத்தாவல, அவளே அவளை பார்த்துக்கிட்டோம், நீ போவேணாம் அப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னா. இருந்தாலும் எமர்ஜென்சி, அவளுக்கு கால் உடஞ்சிருக்கு, நான் போய் பார்த்தே ஆகணும், அதுதான் மரியாதை, அது இதுன்னு பேசிட்டு நான் பாட்டுன்னு போயிட்டேன். சரி அந்த கோபத்துல இருக்கிறாளே, நம்ம இப்ப ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட வந்திருக்கிறோம்னு சொன்னா ரொம்ப கோவப்படுவான்றதுனால தான் நான் வீட்லயே தான் இருக்கிறேன், அவளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி போய் சொன்னேன். ஏன்னா ஏதோ வேணும்னு எல்லாம் பேசல மணி. ஐயோ கடவுளே, நந்தினி என்ன இன்னும் நினைச்சிருப்பா?
என்னென்ன நினைச்சாலா? நீ ஒரு பொய்க்காரன்னு நினைச்சா, நீ ஒரு ஏமாத்துக்காரன்னு நினைச்சா. நீ என்னமோ சொல்ற நந்தினி சும்மா ரூடா இருக்கிறா, மரியாதை இல்லாம இருக்கிறா அப்படி இப்படின்னு. அவ உன்கிட்ட சின்ன பொய் கூட சொன்னது இல்லை தெரியுமா? ஆனா நீ அப்படியே ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்க அவகிட்ட.
ஐயோ எல்லாம் என் தப்பு தான் மணி. ஆனா அவ நான் வர வரையும் வெயிட் பண்ணிருக்கலாம்ல, என்கிட்ட சண்டையாவது போட்டிருக்கலாம்ல.
ஏன் மணி என்கிட்ட சொல்லாம போனா? ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? நான் இப்பவே அவகிட்ட போய் பேசிட்டா, ஊருக்கு கிளம்பி போட்டா?
ஐயோ தயவு செஞ்சு அப்படி மட்டும் செஞ்சிடாத. நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அவளை விட்டுரு நிம்மதியா, அவ பாட்டுன்னு அங்க இருக்கட்டும்.
என்ன மணி இப்படி பேசுற? என் அவஸ்தை புரிஞ்சுதான் பேசுறியா நீ? என்னால எப்படி அவளை பார்க்காம அவகிட்ட பேசாம இருக்க முடியும்? அவ என்னை பத்தி ரொம்ப மோசமா நினைச்சிருப்பாளே, அதெல்லாம் நான் போய் பேசினா தானே சரியாகும். என்ன போவேணாங்கிற, என்னால அவளை பார்க்காம இருக்க முடியாது மணி. சொன்ன புரிஞ்சுக்க ப்ளீஸ், நான் போயிட்டு வந்துடுறேன்.
இங்க பாரு, நான் நீ அவளை உண்மையா தானே love பண்ணிக்கிட்டு இருக்க? அது உண்மை தானே, இல்ல அதுவும் பொய்யா?
ஐயோ தயவு செஞ்சு அப்படி எல்லாம் சொல்லாத மணி, நான் அவளை ரொம்ப சின்சியரா love பண்றேன். உனக்கு தெரியாதா மணி அதெல்லாம்? ஏன் மணி என்ன கஷ்டப்படுத்துற?
இங்க பாரு, நான் எனக்கு உன்கிட்ட இப்படி பேசுறதுக்கெல்லாம் கஷ்டமா தான் இருக்குது. ஆனா நான் சொல்றதை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்க. நீயும் அவளை கொஞ்ச நாள் தள்ளி இருக்கிறது தான் உங்க ரெண்டு பேருக்குமே நல்லது. ஏன்னா அவ நேத்து உன்னை விட்டு மொத்தமா போகணுன்னு தான் முடிவெடுத்திருந்தா. வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டயும் சந்தோஷம் எனக்கு பிடிக்கல, எனக்கும் அவருக்கும் செட் ஆகாது, தயவு செஞ்சு நீங்கள் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற கனவெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு இருந்தா. அவளை கெஞ்சி கூத்தாடி நீ எதை இப்போ முடிவெடுத்து பேச வேணாண்டி, நீ ஊருக்கு போக வேணும்னா நீ ஒரு வாரம் இல்லை 10 நாள் கழிச்சியாவது இந்த மாதிரி டிசிஷன்லாம் எடுத்துக்க. இப்போ நீ கோவத்தில் இருக்கிற, எமோஷ்னலாக அதிகமாக இருக்கும்போது நீ எந்த முடிவையும் எடுக்கிறது நல்லா இருக்காது. நீ கொஞ்ச நாள் கழிச்சு யோசிச்சுக்கோ, எதுனாலும் அப்புறமா பேசிக்கோ. ராகுல் காயத்ரிக்கு வேற இப்பதான் கல்யாணம் இருக்கு, இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு அதையும் ஒரு சாக்கா வச்சு அவகிட்ட கெஞ்சி கூத்தாடி ஊருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ நீ அங்கே போய் எதாவது பேசி கெடுத்து விட்டுறதுன்னா எந்த முடிவாக இருந்தாலும் அவன் நல்லபடியாகவே எடுப்பான்னு நம்புவோம். ப்ளீஸ்ண்ணா, நீ எதுவும் பேச வேணாம், அவளை அப்படியே விட்டுரு.
என்ன மணி என்னை விட்டு பிரியறதெல்லாம் அவளை ரொம்ப சுலபமா சொல்றா போல இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை சொன்னா, இப்போ மறுபடியும் உன்கிட்ட சொல்லியிருக்கிறாளா? அப்போ அவளுக்கு என்னை பிடிக்கலையா உண்மையிலேயே? என் மேல அவளுக்கு லவ்வே இல்லையா?
இங்கே பாருண்ணா, நீ இப்படியெல்லாம் அழாத. அவள் ஏதோ கோபத்தில் தான் அப்படியெல்லாம் சொன்னா, அவள் அதெல்லாம் மீன் பண்ணியிருக்க மாட்டா. நீ வெயிட் பண்ணு, அவள் எதுவானாலும் கொஞ்ச நாள் கழிச்சு டிசைட் பண்ணி உன்கிட்ட பேசுவா.
மனசார love பண்றவங்க பிரியறத பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க மணி. ஆனா நந்தினி இது ரெண்டாவது தடவை சொல்லியிருக்கிறாள்ல, இது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாவும் குழப்பமாவும் இருக்கு மணி. நான் சின்ன வயசுல இருந்து அவளை love பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை என்னை பாவம் பார்த்து தான் நந்தினி love பண்ணாளா? இவன் நம்மளை சின்ன வயசுல இருந்து love பண்ணியிருக்கிறான், அதுக்காக இவனை திருப்பி love பண்ணுவோன்ட்டு என்ன love பண்ணிட்டாலோ, அதனாலதான் என்ன பிரியறன்னு அவளால ஈஸியா சொல்ல முடியுதோ? ஏன்னா சத்தியமா என் வாயில இருந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் வரவே வராது மணி. என்னால அதை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நான் தப்பு பண்ணிட்டு இருந்தா நான் போய் சொன்னேன், ஆனா அதுக்குன்னு என்னை பிரிஞ்சிருவாளா அவ? அவ எப்படி அப்படி சொல்லலாம்? என்னை விட்டு போனதும் இல்லாம என்னை பிரிஞ்சிருவன்னு வேற சொல்லியிருக்கிறாள். அவ ஏன் அப்படி சொன்னா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அப்ப அவ மனசுல நான் இல்லையா? அப்போ இத்தனை நாள் லவ்னு நான் சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருந்தேனே, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா? எங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே இல்லையா மணி?
இங்கே பாரு, நான் பிரிஞ்சு போகணும்னு நினச்சிருந்தா அவள் எப்பயோ செஞ்சிருப்பா. ஆனால் அவள் அதெல்லாம் செய்யலைண்ணா. அவளுக்கு உன் மேலே நிறைய love இருக்குண்ணா, அதை நீ தான் புரிஞ்சிக்கணும். நீ மற்றவங்க மாதிரி இந்த லூசுத்தனமெல்லாம் யோசிக்காத.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அவ உன் மேலே உயிராக இருக்கிறா. அவ உன்னை பிரியணும்னுலாம் ஆசைப்படலை, கோபத்தில் பேசுகிறா, அவ்வளவுதான். அதனால தான் நீ அந்த பைத்தியக்காரி கோவத்தில் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் எதனா சொல்லிட போறான்ட்டு அவளை நீ ஊருக்கு போடின்னு நான் சொன்னேன். என் பேச்சை கேட்டுட்டு போயிட்டானா அவ. நீ கொஞ்சம் அமைதியாக இருண்ணா, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இரு, எல்லாம் சரியாயிடும், அவள் திரும்பி வந்துடுவா. நீ அவ்வளோ பழையபடி இருக்கணும்னா அதுதான் என் ஆசை, எல்லாரோட ஆசையும் அதுதான். நீ அதனால கொஞ்ச நாளைக்கு அவகிட்ட பேசாம மட்டும் இரு. இந்த மாதிரிலாம் கிறுக்குத்தனமா யோசிக்காத. நந்தினி உன் மேலே உயிராக தான் இருக்கிறா.
சரி மணி, நீ சொன்ன மாதிரியே அண்ணன் வெயிட் பண்ற. அவளா என்கிட்ட பேசட்டும், நான் கண்டிப்பா வெயிட் பண்ணுவேன். அவகிட்ட இனிமேல்ட்டு நான் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் நீ சொன்ன மாதிரி நான் வெயிட் பண்றேன் மணி. சாரி மணி, ரொம்ப சாரி. உன்கிட்ட அண்ணன் ரொம்ப ஹர்ஷா பேசிட்டேன்.
சரிண்ணா, நீ புரிஞ்சுக்கிட்டல அது போதும். நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, எல்லாம் சரியாயிடும்னா. நீ என்கிட்ட சாரியெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீ என் அண்ணன், நீ என்ன என்ன வேணாலும் சொல்லலாம், நான் ஒன்றும் எடுத்துக்க மாட்டேன். நான் நீ வா, உள்ளே போகலாம் நம்ம.
ஆ சரிம்மா.